வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இப்போ தம்பி எந்திரிச்சான், தண்ணி குடிச்சுட்டு இருக்கான். என்ன குடிக்கிற சொல்லு?
தண்ணி.
அங்கே சொல்லு.
தண்ணி.
காலைல தண்ணி குடிச்சா உடம்புக்கு
நல்லது.
ஆ, நல்லது. காலைல டீ காஃபி எதுவும் சாப்பிட்டா தண்ணி சாப்பிட்றான். டிஃபன் சாப்பிட்டு தான் அவர் காஃபி டீ காஃபி சாப்பிட்றான். அங்கே சொல்லு வணக்கம். எனக்கு சொல்லு.
வணக்கம்.
ஆ. சூரிய காலைல எந்திரிச்சு உட்காரதான் கொஞ்சம் கஷ்டப்படுவான்.
வணக்கம்.
அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும்.
வணக்கம்.
அப்பா, ஓடுற போகிறாங்க பயந்து அவங்க. சப்போர்ட் வேணுமா? சப்போர்ட் வேணுமா?
வணக்கம். வணக்கம். அப்பம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி நாளைக்கு. அப்பா. வணக்கம். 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 அப்பம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி. நிகழ்ச்சி காப்பி. ஓ.
என்ன சொல்லு? ஹார்ன் அடி.
குறுக்க, குறுக்க.
குறுக்க குறுக்க ஹார்ன் அடிக்கிறான்.
குறுக்க, குறுக்க.
அம்மாடி முருகா. இது நல்லா இருக்கா ஸ்டாண்டு? வாட்டமாக இருக்கா? இது வைக்கிறது நல்லா இருக்குல்ல?
ஆ.
ரைட். ஓகேவா? ஓகே, என்ன நல்லா இருக்கீங்களா?
நாளைக்கு.
கொஞ்சம் இருங்க, அவன் திரும்ப அவன் கஷ்டப்படுறான். காலைல எழுந்திரிச்சோன்னே இந்த இடம் டைட்டாக இருக்கும் அவனுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் லூஸ் ஆகும். இங்கே வச்சுக்க கேமராவை, நீ ஏன் கஷ்டப்படுற? திரும்ப முடியல அவனால்.
தாண்டு.
ஆ?
தாண்டு.
சரி, இப்போ இது நல்லா இருக்கா பாரு. இந்தா, இந்தா, கிட்ட வைக்கிறேன். நீங்கள் பேசிங்க. அம்மா முருகா, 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 முருகா. இப்போ பாரு, கொஞ்ச நேரம் மூஞ்சி பாரு.
தாண்டு.
இப்போ சொல், இப்போ பேசு.
தாண்டுனாக்கா?
இப்போ பேசு.
வணக்கம். வணக்கம்.
அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி.
ம். முருகா.
நைட்டு காலைக்கு நைட்டு இட்லி, தோசை, அப்பளம், அப்பளம், வடை, பாயசம், லட்டு, லட்டு, பாயசம், லட்டு, வெண்டைக்காய், அவக்காய், தக்காளிப்பூ.
இல்லை, பயந்துட போகிறாங்க. உங்க பாட்டு கேட்டுனே போகிறேன். இவ்வளோ தட்டுனா என்ன ஆகுது? இதே வாய்க்கு இங்கே பாரு, வச்சுக்கோ. சரி, ஓகே. இவன் கீழே போட்டு நேற்று வடபழனி வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
கப்பு கை.
ஆ சரி, மறந்துட்டேன். ஹாரிஸ் சொல்லு, ஹாரிஸ்.
ஆறு.
ஹாரிஸ்.
ஆறு.
அவர் வந்து உன்னை ரொம்ப கேட்டார், உன்னை ரொம்ப பிடிக்குமா. அவர் வந்து ஃபாரின் துபாயில் இருக்கார், கரெக்டுங்களா? ஃபாரினில் இருக்கார். நம்மளுக்கு ப்ரோக்ராம் ஒன்று செட் பண்ணி கொடுத்துருக்காரு. சென்னை வந்தால் கண்டிப்பாக ஒரு ப்ரோக்ராம்ட்டு. இப்போ சென்னை ராயப்பேட்டில் இருக்கிறதா சொன்னார். ஹாரிஸ் பிரதர், எப்படி இருக்கீங்க ஹாரிஸ்?
யாரு?
ஹாரிஸ்.
ஆறு.
அப்புறம் வந்து சீனி.
சென்னை.
யார்?
சென்னை மச்சா. சென்னை மச்சா.
சீனி மச்சா. ஆ, அப்புறம் வடிவேல் சேகர் என்ன பண்ணுவார் அவர்?
வடிவேல்.
எப்படி சொல்லுவார்?
ஐயோ ஐயோ.
ஆஹா.
ஆ.
ஆ.
ஓ. ஐயா ஐயோ.
ஐயோ.
ஐயோ ஐயோ.
நேற்று நானும் அவரும் கோயிலுக்கு போயிருந்தோம், வடபழனி முருகன் கோயிலுக்கு. நல்ல ஒரு தரிசனம். அப்புறம் அவன் போயிட்டு ஹோட்டல்லாம் சாப்பிட்டு நான் வெங்கடேஷ் கூட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். நேற்று என்ன நடந்துச்சுன்னா, நான் வந்து டுவர்ட்ஸ் வடபழனிலேருந்து உதயம் தேட்டருக்காக வரேன். சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரியும். நடுவில் வந்து புத்தூர் கட்டு போட போகிறோம்னு லக்ஷ்மண் சுருதி ஒன்று இருக்குது. அப்போது இப்போ ரைட்டில் வந்து கட் பண்ணுவாங்க அப்போல்லாம். இப்போ வந்து அந்த க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தொலைவு போயிட்டு யூட்டன் அடிச்சுன்னு தான் அந்த பக்கம் போவோம். அந்த புத்தூர் கட்டுக்கு பக்கத்தில் ரோடுக்கு போகிறோம். அண்ணா நேற்று போயிட்டு இருக்கேன், முன்னாடி ரெண்டு வண்டி போகுது, எனக்கு முன்னாடி இன்னொருத்தர் போயிட்டு இருக்காரு. போயினே இருக்கிறப்போ நானும் அவர் பின்னாடி முல்லாம் போயினே இருக்கிறேன். ஒரு ஆட்டோ நின்றுச்சு. நான் தூரத்தில் பார்த்தேன். அவர் ஃபஸ்ட்டு வண்டி, ரெண்டு, மூணு, நாலாவது நான் போகிறேன். ஆட்டோக்காரர் என்ன பண்ணார், எப்போ ஸ்டார்ட் பண்ணாரு தெரியல, ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் டக்குன்னு ரைட் வந்துட்டார். அவர் அந்த பக்கம் ரைட் போகிறதுக்கு லெஃப்ட்லேருந்து ரைட் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வந்துட்டார். வந்தோடனே முன்னாடி போனவர் வந்து ஃப்ரண்ட் வீல் தட்டிடுச்சு. அவ்வளோதான், புதால்னு ஊந்தார் அவர். அடுத்தடுத்து நாங்களாம் பிரேக் அடிச்சிட்டோம். ஒரு 40 தான் போயிருப்போம், 30 40 தான் போயிருப்போம். பயங்கரமாக ஊந்தார். ஆனால் ஃபோன் கீழே எகிரி போச்சு அவர் பாக்கெட்லேருந்து. எல்லாம் வண்டி நிறுத்தி அப்படியே வண்டி ஓரம் கட்டி நின்று ஓரம் கட்டிட்டு முன்னாடி போனவங்க ரெண்டு பேர் வந்து அவர் கையை பிடிச்சாங்க. நான் காலை பிடிச்சி ஓரத்தில் தூக்கி போட்டேன். நான் தூக்கி தான் போட்டேன்னு சொன்னேன். அவ்வளோ மோசமாயிட்டார் அவர். ரத்தம் ரோடெல்லாம் ரத்தம், வாயில் அந்த ஓரத்தில் ரத்தம் வந்துச்சு.
தட்டுறாங்க தட்டுறாங்க தட்டுறாங்க. என் வண்டியில் எப்பவும் வாட்டர் பாட்டில் இருக்கும். ஓப்பன் பண்ணி தெளிக்கிறாங்க, அன்கான்சியஸ். இந்த ஆட்டோக்காரர் கூட நின்று இருக்காரு. அவர் ஒன்றுமே பண்ணல, அப்படியே சீட்டில் உட்காந்து எட்டி பார்த்துட்டு இருக்காரு. நான் சொல்கிறேன், ஏன்பா அறிவு இருக்கான்னு கேட்குறேன் நான். அப்படியே என்ன முறைக்கிறாரு. அவ்வளோதான். ஓ, அஞ்சு பேர் 10 15 20 பேர் கூட்டம் சேர்ந்துச்சு. கூட்டம் சேர்ந்த உடனே போலீஸ்காரன் வந்துட்டாங்க. அந்த பக்கத்துலேயே தான் டிராஃபிக் போலீஸ் வந்துட்டு கூட்டத்தெல்லாம் விளக்குன்னு பார்த்தாங்க. ஏன் நிற்கிறீங்க, டிராஃபிக் வந்து போங்க போங்க, எல்லாரும் திருத்தி விட்டாங்க. என்னையும் திருத்தி விட்டாங்க. நான் வந்துட்டேன். ஆனால் அவர் அந்த 5 நிமிஷத்தில் கண்ணு கூட முழிக்கவே இல்லை, அன்கான்சியஸில் இருந்தார் அவர். ஸோ ரோட்டில் போகிறப்போ நம்ம உஷாராக நல்லா ஒழுங்காக போனால் கூட இந்த மாதிரி ட்ரபிள்ஸ் நிறைய இருக்கும். ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு, தண்ணி குடிச்சிட்டியா? ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு ஆட்டோக்காரன் ரைட்டில் திருப்புவாங்களாம். பாவம் அந்த ஆள், அவங்க ஒய்ஃபோ இல்லாட்டி அவங்க அம்மாவோ பையன் வீட்டுக்கு வரேன்னு வெயிட் பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த அவருக்கு ஒரு குறைஞ்சது ஒரு 36லேருந்து 40 வயசு இருக்கும். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. எந்திரிக்கவே இல்லைங்க அவர். அதான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம ரோட்டில் போகிறோம், நம்ம ஒழுங்காக போனால் கூட எதிர்க்க வரவன் சைடில் வரவன். இப்போ அடையாருக்கு நானும் எங்கள் ஒய்ஃபும் போயிருந்தோம். அப்போ போயிற வழியில் என்னை நிப்பாட்டாங்க. எங்கள் ஒய்ஃப் பின்னாடி ஹெல்மெட் போட நிப்பாட்டாங்க. இது நடந்து ஒரு மாதம் இருக்கும். நிப்பாட்டி கேட்டேன், நான் இறங்கணும் நல்லா இருக்கேன் சார், வணக்கம் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறேன் அவரை. கேட்டேன் போலீஸ்கார அவர். நான் ஹெல்மெட் எடுத்துட்டேன். எடுத்துனா இவர் டிக்டாக்ல பார்த்தேன்பா இவர் சொல்லிட்டு இவர் இன்னொரு போலீஸ்கிட்ட சொல்கிறாரு. யூடியூபர் யாரும் சொல்கிறது, டிக்டாக்ல பார்த்தவங்க தான் சொல்கிறாங்க. சார் இந்த மாதிரி அர்ஜென்ட்டாக போகிறேன் சார், ஹெல்மெட் மறந்துட்டோம், எக்ஸ்கியூஸ் கேட்டால் சரி ஓகே போங்கன்னு சொல்கிறதுக்குள்ள ஒரு சவுண்டு பைக்கு சட் சட் சட்னு போயிடுச்சு. இங்கே ஒன்றும் பண்ண போலீஸ்காரன் பார்க்குறாங்களே தவிர ஒன்றும் பண்ண முடியல. ஸோ நான் என்ன சொல்கிறேன், தொப்பையும் துந்தியுமா ஹோண்டா ஆக்டிவாவில் பின்னாடி ஒரு ஒய்ஃப் உட்கார வச்சு அவங்க தள்ள பூவெல்லாம் வச்சுருக்காங்க ஃபங்க்ஷன் போகிறதுக்கு. ஹெல்மெட் போட முடியுமா போயிட்டு இருப்பேன். 40 போயிட்டு நம்மளை நிறுத்திடுறாங்க. அந்த 60 80 100ல் சர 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 அவங்களும் விட்டுடுறாங்க. எனக்கு தெரியல, நாங்கள் மாட்ட மாட்டேங்க, நாம தான் மாட்டிக்கிறோம். இதான் என்னை பார்த்தா தொப்பையும் துந்தியமாக இருக்கேன், பொறுமையாக தான் நான் போகிறேன். ஆனால் என்ன தான் பிடிச்சி கேட்பாங்க. இந்த ஆட்டோக்காரன் என்ன ஆனது தெரியல, ரொம்ப திமிரா இருந்தாங்க அந்த ஆட்டோக்காரன். நான் அந்த வீடியோவில் காமிச்சு நான் நினச்சேன் பிரச்சனைன்னு சொல்லி விட்டுட்டார். மக்களாக உட்காந்தார் ஆட்டோக்காரர். ஒரு நிமிஷம், என்ன அது? ஸோ நம்ம வண்டி எடுத்துன்னு வெளியே போகிறப்போ மனித வாழ்க்கையை வந்து நிலையற்றதுன்னு எதை தெரிஞ்சுங்க. அவர் என்ன ஆனார் தெரியல, முடிச்சிருக்காரா என்ன ஆச்சுன்னே தெரில. போலீஸ்காரங்க வந்து தெத்தி விட்டாங்க. அந்த இடத்துல டிராஃபிக் சின்ன ரோடு. நான் சொல்றது உங்களுக்கு தெரியுதுங்களா? வடபழனிலேருந்து முதல் தட்டுக்கு வர வழியில் லக்ஷ்மண் சுருதி அந்த இடத்துல ரைட் எப்போ திரும்பும். இந்த வாட்டி திரும்பாமல் கொஞ்சம் யூட்டன் அடிச்சு திரும்புகிற மாதிரி இருந்துச்சு. அந்த யூட்டனில் ஒரு வண்டி நின்றுச்சு, லெஃப்ட்டு ஆட்டோ சட்டனாக ரைட் வந்துட்டான். அதான் அவ்வளோ கலப்ஸ் ஆகிடுச்சு. பாவம் ஒன்றா ஆனார் தெரில.
அவர் செம்ம ரத்தம், கீழெல்லாம் ரத்தம், கையெல்லாம் தேய்ச்சிருந்துச்சு, வாயெல்லாம் ரத்தம் அவருக்கு. அன்கான்சியஸ் ஆனவர் தான். ஸோ ரோட்டில் போகிறப்போ கொஞ்சம் எச்சரிக்கையாக போங்க. ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள், இந்த ஆட்டோக்காரங்க நான் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க. நீ லெஃப்ட் ரைட் வரப்போ கொஞ்சம் பின்னாடி வண்டி வருதான்னு பாருங்க. நான் கூட அந்த மாதிரி ஆயிருக்கேன். மடுவாங்கிற பிரிட்ஜுன்னு ஒன்று இருக்குது. இந்த பிரிட்ஜில் வந்து நான் எங்கள் ஒய்ஃப் ஆஃபீஸுக்கு கூட்டின்னு போகிறப்போ இது ஒரு 1.5 வருஷம் இருக்கும், 2 வருஷம் இருக்கும். பிரிட்ஜு நான் ஏறின்னு இருக்கேன், ஆட்டோக்காரன் முன்னாடி போயிட்டு இருக்காரு. அவர் என்ன நினச்சார் தெரில, திடீர்னு ரைட் எடுக்க ஆரம்பிச்சிட்டார். ரைட் எடுத்தோன்னா நானும் ஒய்ஃபும் திணறி கிணறி கீழே விழுந்துட்டோம். அடிப்படல, வண்டி கீழே விழுந்துச்சு, அப்படியே சாஞ்சிட்டோம் வண்டியிலேருந்து. அவர் யூட்டன் அப்படி ரைட்டு திரும்பிட்டு அப்படி திரும்பி சொல்கிறன்னு போயிட்டார். ஒரு சாரி கூட கேட்கல. இதோட இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, நான் சொல்கிறது ஒரு 4-5 வருஷம் இருக்கும். ஒலிம்பியா டெக்னோ பார்க் எங்கள் ஒய்ஃப் ஒர்க் பண்ணிருந்தாங்கல்ல சூரி, சாயங்காலம் கூட்டின்னு வரேன், ஒரு பஸ்காரன் நின்றுந்தார். இந்த மாதிரி இருக்காங்க, சத்தியமாக அது நடந்தெல்லாம் ப்ராமிஸ், காட் ப்ராமிஸ். நான் வண்டி எடுத்துன்னு போகிறேன், ஒரு பஸ்ஸு நின்றுந்துச்சு. சரி பஸ்ஸு நிற்கிறத சொல்லிட்டு பஸ்ஸு கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணி ரோடு காலியாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் தள்ளிட்டு இப்படி போனேன், அந்த பஸ் உடனே எடுத்துட்டார். அதே தான் ரைட் ஓடுத்தாரு, நான் கீழே விழுந்துட்டேன். விழுந்தவர் எட்டி பார்த்துட்டு சாரி கூட கேட்கல, அப்படியே 2 பேரும் சாவுங்க அப்படி சொல்லிட்டு புர்ருன்னு வண்டி எடுத்துன்னு போயிட்டாரு. எனக்கு வந்து வண்டியில் வந்து கால் லாக் ஆகிடுச்சு, என்னால் தூக்க முடியல. அப்புறம் அந்த பக்கம் வந்தவங்க வண்டியை தூக்கி நிறுத்த வச்சாங்க. எங்கள் ஒய்ஃப் கை மட்டும்தான் அந்த இடத்துல சிராய்ப்பு. எனக்கு கால் வலி ஒரு 2-3 நாள் கால் வலி இருந்துச்சு. வண்டி எங்கள் மேலே விழுந்துச்சு. சரி அதெல்லாம் விடுங்க, ஆனால் அந்த பஸ் டிரைவர் சொன்னார் பாருங்க, அதான் மனசு கஷ்டமாயிடுச்சு. அப்படியே டிரைவர் சீட்டில் அப்படியே எட்டி பார்த்துட்டு அப்படியே சாவுங்க அப்படி சொல்லிட்டு போனாரா. இப்படியெல்லாம் இருக்காங்க. அவர் ஒன்றும் சொல்லாமல் போயிருந்தா கூட பரவாயில்ல, அது மாதிரி சொல்லிட்டு போனதான் மனசு கஷ்டமாயிடுச்சு. மற்றவங்க தூக்கி விட்டாங்களே வந்து. இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கிறாங்க, நம்மளை காப்பாற்ற மனிதர்களும் இருக்கிறாங்க இந்த சமூகத்தில். என்ன பண்ணுறது? சரி மெசேஜ் வருது, மெசேஜ் வருது இல்லை, அடிக்கடி மெசேஜ் வரதால அதை சில இதில் ஆஃப்.
ம்.
ஓகே, ஓ சரி ஓகே. நீங்களும் வண்டியிலலாம் போகிறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. ஓகே பாய் சொல்லு. வண்டி பார்த்து ஓட்ட சொல்லு, பார்த்து ஓட்டு.
பாய். வண்டி ஓட்டு பார்த்து பார்த்து ஓட்டு.
பத்திரமா போயிட்டு வர சொல்லு.
போட்டு வா, பார்த்து ஓட்டு.
சரி சரி, பாய் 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 சொல்லு. இந்த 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 விஷயத்தை சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் சொன்னேன்.
பாய் பாய்.
நான் தயவு செஞ்சு
ஆ பாபு டன்.
டேட் சொல்லுங்க, டேட் சொல்லுங்க.
8 10 7 6 1 5 8 14 வேணல்.
ம் ம் Good. Okay, bye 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 bye, love you. Harish பிரதருக்கு, Harish brother hi.
I போட்டு.
Rinosh brother எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அவர் நிறைய டவுன்லோட் பண்ணி கொடுத்தாரு. இப்போ ஒரு ஐடியா சொல்லிட்டாரு, இப்போ நானே டவுன்லோட் பண்ணிக்கிறேன். சில வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் நிறைய நானே டவுன்லோட் பண்ணி போகிறேன். வீடியோஸ் நம்ம நிறைய பேர் அனுப்புகிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸ் ரஜினி மாதிரி, கமல் மாதிரி, எம்ஜிஆர் மாதிரி மேடை நடன கலைஞர்கள் அனுப்பிச்சிருக்கேன். பிடிச்சிருக்கு இல்லையா? சரி பாருங்கள். Okay, bye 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 bye.
Bye bye bye.